நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்குங்க. இருபத்தேழு நட்சத்திரங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். நம்மளோட பஞ்சாங்கங்கள் நம்ம வாழ்க்கையில ரொம்ப அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. அதுல நம்ம பிறந்த திதி, கரணம், யோகம், இந்த அதுல வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திரமும் வருதுங்க. அப்ப நட்சத்திரத்தோட தாக்கம் நம்ம உடம்புல அதிக விதமான நல்லதுகளையும் வந்து பாதிப்புகளையும் தரக்கூடிய ஒரு அம்சத்துல இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஜென்ம நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குங்க. அந்த நட்சத்திரம் தான் என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம். இந்த பிறந்த நட்சத்திரத்தோட அடிப்படையில தான் நம்மளோட வாழ்க்கை முறைகள் அப்படிங்கிறது இருக்க போகுதுங்க. அப்ப இப்ப நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் வரிசையா ஒவ்வொரு நட்சத்திரமா அதற்கான பலன்கள் என்ன, அதுக்கான ரெமிடிஸ் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வரிசையா பார்ப்போம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை நம்ம இப்ப பார்க்க போறது ரோகிணி நட்சத்திரங்க. ரோகிணி நட்சத்திரம் நான்காவது நட்சத்திரம். இது ரிஷப ராசியில முழுமையா இருக்க போகுதுங்க. ரோகிணியோட ஒன்னு ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் இந்த rishaba ராசியில இருக்குங்க. rishaba rasi அதிபதி வந்து சுக்கிர பகவான்ங்க. ரோகிணி நட்சத்திரத்துக்கான அதிபதி யாருன்னா சந்திர பகவான். ரோகிணி ஹஸ்தம் திருவோணம் இது மூணும் சந்திரனோட நட்சத்திரம். சந்திரனோட நட்சத்திரத்துல முதல் நட்சத்திரம் ரோகிணியோட நட்சத்திரம். அப்ப இவங்களுக்கான காம்பினேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரன் பிளஸ் சுக்கிரன் காம்பினேஷன். சந்திரனுக்கு உண்டான தாய் உள்ளமும் இவங்களுக்கு இருக்கும், சுக்கிரனுக்கு உண்டான இளமை அப்படிங்கிற குணமும் இவங்களுக்கு இருக்குங்க. கிருஷ்ணன் பிறந்த நட்சத்திரம் இந்த ரோகிணி நட்சத்திரம். இவங்களுக்கு கிருஷ்ணனோட அறிவு, அந்த குழந்தைத்தனம். கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வந்து நெய் வெண்ணெய் திருடி சாப்பிடுவாரு, நல்ல விளையாட்டு பிள்ளையா இருப்பாரு இல்லைங்க. சின்ன சின்ன கள்ளத்தனம் செய்வார்ல, அந்த குறும்புத்தனம் இருக்கும்ல கிருஷ்ணன் கிட்ட, அந்த மாதிரியான ஒரு குறும்புத்தனம், ஒரு விளையாட்டுத்தனம்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. ஆனா ஒரு நல்ல புத்திசாலித்தனமும் ஒரு ராஜ தந்திரியாகவும் இருக்கக்கூடிய குணம் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். எப்பயுமே அமைதியா இருக்கணும், மைண்ட் மைண்டை ஃப்ரீயா வச்சுக்கணும், தான் இருக்கிற இடமும் அமைதியா இருக்கணும்னு நினைப்பாங்க. எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப சாஃப்டா பேசுவாங்க, எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணி தங்கிட்ட வச்சுக்குவாங்க. எப்படி கிருஷ்ணனை எல்லாம் சுத்தி சுத்தி வந்தாங்களோ அதே மாதிரி இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களை சுத்தி ஒரு கூட்டம் அப்படிங்கிறது எப்பவுமே இருக்குங்க. நிறைய ஸ்வீட் சாப்பிட்றதே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்களை கத்துக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. உலகத்துல இருக்க எல்லா விஷயத்த பத்தியும் தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆஹ் அறிவு இவங்க கிட்ட இருக்கும். நிறைய தெரிஞ்சு வச்சுக்குவாங்க, நிறைய மொழிகளை கத்துக்குவாங்க. எல்லா விதமான கலைகள்லயும் இவங்களுக்கு ஆர்வம் அதிகமா இருக்குங்க. பெரியவங்களோட வார்த்தைக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்கங்க. அதே மாதிரி சின்ன குழந்தைங்களாகட்டும், இவங்களை விட வயசுல சின்னவங்களாகட்டும், சொல்லக்கூடிய அந்த குழந்தைகளோ அந்த சின்ன வயசுல இருக்கிறவங்களோ சொல்லக்கூடிய கருத்துக்கள் கரெக்டான கருத்துக்களா இருந்தா இவங்க சின்ன வயசுக்காரங்க இவங்க சொல்லி நம்ம என்ன கேட்கறது அப்படின்னு அந்த ஒரு பாகுபாடுலாம் இவங்க கிட்ட இருக்காதுங்க. அவங்க கிட்ட கருத்துக்களையும் ஏத்துக்குவாங்க. அவங்களையும் தன்னை மாதிரியே நடத்தக்கூடிய ஒரு தன்மை இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு ஒரு குணம் என்ன அப்படின்னா நீட்டா வந்து ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க. தன்னை சுத்தியும் நீட்டா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. குறிப்பா ரிஷப லக்னம் ரிஷப ராசியாகவோ இல்ல துலாம் லக்னம் ரிஷப ராசியாவோ இருந்தாங்கன்னா இந்த குணம் அதிகமா இருக்குங்க. ரொம்ப சுத்தம் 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 அது பெர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சிலருக்கு இதே வந்து மத்தவங்களை வந்து இரிட்டேட் பண்ற மாதிரியான குணமாவும் மாறிடும். ஆஹ் இந்த அந்த அளவு நீட்னஸ் பர்ஃபெக்ட் அப்படிங்களுக்கு இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க ரொம்பவே இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. நல்லா சாப்பிடணும்னு நினைப்பாங்க. நல்லா சாப்பிடணும்னு அளவை பத்தி நான் சொல்லலைங்க. நல்லா வெரைட்டி வெரைட்டியா நல்லா டேஸ்டா ருசியா சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. கொஞ்சம் சாப்பிட்டாலும் அதுல வந்து டேஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நிறைய ரோகிணி பாருங்க நல்லா சமைக்கவும் செய்வாங்க. நல்லா ருசியா சமைக்கக்கூடிய தன்மையும் இவங்க கிட்ட இருக்கும். பரணிக்கு எந்த அளவு டேஸ்டா சமைக்கக்கூடிய தன்மை இருக்கோ அதே அளவு குணம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி திட்டம் போட்டு செய்வாங்கங்க. எந்த ஒரு பேச்சாற்றல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்கும். எதிரிய கூட வந்து பேசாலே பேச்சாலேயே ஆஹ் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மற்றவர்கள் தவறு செஞ்சா தட்டி கேட்கக்கூடிய குணம் இவங்களுக்கு இருக்குங்க. குழந்தை இவங்களோட குழந்தைகளை இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களோட குழந்தைகளை ரொம்ப சுதந்திரமா வளர்த்துவாங்க. அந்த அளவு பாசத்தையும் எப்படி வந்து சமுதாயத்துல நடந்துக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு அரு அறிவையும் இவங்க இவங்களோட குழந்தைங்களுக்கு கத்துக் கொடுப்பாங்கங்க. கம்யூனிகேஷன் தான் இவங்களுக்கு பிளஸ்ஸுங்க. எதா இருந்தாலும் பேசி காரியம் சாதிச்சுக்குவாங்க. அதே கம்யூனிகேஷன் தான் இவங்களுக்கு மைனஸும். அதனால எப்படி வந்து கரெக்டா ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கறத இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. எப்பயுமே ஜாலியா லக்ஸூரியஸா வாழணும்னு நினைப்பாங்க. இதே மாதிரி வாழ்க்கை பார்த்தீங்கன்னா நிறைய ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைச்சிருக்கு. பெண்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அன்பும் நேசமும் இருக்கும். எப்படி கிருஷ்ணரை சுத்தி நிறைய கோபிகைகள் இருந்தாங்கன்னு சொல்றோமோ அதே மாதிரி இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களை சுத்தி ஆணாக இருக்கிற பட்சத்துல நிறைய பெண்கள் இவங்களை வந்து சுத்தி இருப்பாங்க. அதிகமான தாகம் இவங்களுக்கு எடுக்குங்க. நிறைய தண்ணி வந்து இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க பாத்தீங்கன்னா நிறைய தண்ணி கொடுக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். அதே மாதிரி நல்ல பசி எடுக்கிறவங்களுக்கு உதவி அன்னதானம் நிறைய வந்து பாத்தீங்கன்னா பண்ணுவாங்க. பசிக்கிறவங்களுக்கு இல்லைங்காம உணவு கொடுக்கக்கூடிய தன்மை இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா சந்திரனோட நட்சத்திரங்க. ஒரு தாயோட உள்ளம், தாயோட அன்பு, பாசம், கருணை எல்லாமே இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். நல்ல சாமர்த்தியசாலிகளா இருப்பாங்க. கொஞ்சம் பயந்த குணம் இவங்களுக்கு இருக்குங்க. ஆனா வெளி காமிச்சுக்க மாட்டாங்க.
இவங்களை பார்த்து மத்தவங்க பயப்படுவாங்க. இந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க ரோகிணி நட்சத்திர பெண்கள் அப்படின்னா இவங்களோட குடும்ப வாழ்க்கை நல்ல ஆஹ் இனிமையா இருக்குங்க. கணவன் மனைவி, கணவனா இருந்தா மனைவி மேலையும், மனைவியாக இருந்தால் கணவன் மேலையும் அதிகமான பாசம் வச்சிருப்பாங்க. குடும்பத்திலையும் அதிகமான ஒரு ஈடுபாடு இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா விளையாட்டுத்துறையிலையும் நல்லா ஃபேமஸா இருப்பாங்க. கலைத்துறையில, மீடியா துறையில ஒரு டீச்சர்ஸா இருக்கக்கூடியவங்க, ஜோதிடரா இருக்கக்கூடியவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரோகிணி நட்சத்திரத்துல அதிகமா இருப்பாங்க. இவங்களை பிறக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா ரோகிணியோட நட்சத்திரம் அந்த அதிபதி சந்திரனால சந்திர திசையில பிறப்பாங்க. அடுத்து இவங்களுக்கு வரக்கூடிய தசை செவ்வாய் தசைங்க. இது ஒரு ஏழு வருஷம். அடுத்து ராகு தசை வந்து இவங்களுக்கு பதினெட்டு வருஷம் நடக்குங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய தசை குரு தசை, இது ஒரு பதினாறு வருஷம். அடுத்ததாக பதினாறு வருஷம் குரு தசை முடிஞ்சதுக்கு அப்புறம் சனி தசை இவங்களுக்கு பத்தொன்பது வருஷங்க. அடுத்து புதன் தசை பதினேழு வருஷம், கேது தசை ஏழு வருஷம். இதுதான் இவங்களுக்கு வரக்கூடிய தசாபுத்தி காலங்கள்ங்க. இவங்களுக்கான தேவதை, அதாவது இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க என்னென்ன விஷயங்களை வந்து பயன்படுத்தினா இவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், ரோகிணி நட்சத்திரத்துக்கான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போங்க. இவங்களுக்கான தேவதை, இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா பிரம்மன் வழிபாடு ரொம்ப நல்லதுங்க. இவங்க பயன்படுத்த வேண்டிய வளர்க்க வேண்டிய மரம் அப்படின்னா நவ நாவல் மரம்னு சொல்லுவாங்க. நா நாகர்பழம், நவாப்பழம் இப்படி பல பேர்ல சொல்லுவாங்கங்க. ஆஹ் அந்த பர்பிள் கலர்ல இருக்கும் இல்லையா அந்த பழம், அது வந்து சுகருக்குலாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த மரம் வளர்த்தலாம் இடவசதி இருக்கவங்க இல்லை அப்படின்னா அந்த நாவல் பழத்தை உணவுல சேர்த்துக்கிட்டு ரோகிணி நட்சத்திரங்கள் வர நாள்ல இந்த நாவல் பழத்தை டொனேட் பண்றது ரொம்பவே நல்லது. இவங்களுக்கான பறவை அப்படின்னா ஆந்தைங்க. ஆந்தை உருவத்தை வந்து அடிக்கடி பாக்குறது, பயன்படுத்திக்கிறது நல்லது. இவங்களுக்கான விலங்கு அப்படின்னா ஆண் நாகம். ஒரு சிலர்லாம் பாருங்க வந்து ஒரு மோதிரம் வந்து செம்புல வந்து நாகம் இருக்க மாதிரி எல்லாம் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை நீங்க நாகத்தை பயன்படுத்திக்கிறது நல்லது. இவங்களுக்கான பூ வந்து பவள மல்லின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த செவப்பான ஒரு காம்பு இருக்கும், பூவோட ஐந்து இதழும் ஒயிட் கலர்ல இருக்குங்க, நல்லா வாசம் அடிக்கும். இது வந்து பெருமாளுக்கு ரொம்ப உகந்த பூ. இந்த பவள மல்லியை நீங்க வளர்த்துறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கான பூ பாரிஜாத பூங்க, அதுவும் வசதிகள் இருக்கிற பட்சத்துல நீங்க தாராளமா வளர்த்தலாம். உங்களுக்கான உணவு அப்படின்னா தயிர் சாதம்ங்க. ரோகிணி நட்சத்திர நாள் வர நாள்ல தயிர் சாதம் டொனேட் பண்றது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்குங்க. உங்களுக்கு ஆகாத நட்சத்திரம் அப்படின்னா வேதை நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரங்க. உத்திராட நட்சத்திர நாள்ல மிக முக்கியமான விஷயங்களை நீங்க தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி லைஃப் பார்ட்னர் ஆகட்டும், பிசினஸ் பார்ட்னர்ஸ் ஆகட்டும், உத்திராடம் நட்சத்திரம் வேண்டவே வேண்டாங்க. வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னா புரட்டாதி. புரட்டாதி நட்சத்திர நாள்லையும் நீங்க முக்கியமான விஷயங்களை தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பா திருமணம், நிச்சயதார்த்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெற காலங்கள்ல நீங்க உத்திராடத்தையும் பூரட்டாதியும் கம்பல்சரி நீங்க தவிர்த்துக்கணுங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கான கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீ பாண்டவதூத பெருமாள் காஞ்சிபுரத்துல இருக்குங்க. ஸ்ரீ பக்தவச்சல ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு குடவாசல் திருக்கண்மங்கை அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கு. இது ரெண்டும் உங்கள் நட்சத்திர கோவில். இது வந்து நீங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த நட்சத்திர கோவில்களுக்கு போயிட்டு வர்றது நல்லதுங்க. இப்ப நான் சொன்னது உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான கோவிலுங்க. அடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருவானையில இருக்கக்கூடிய திருவானை கோவில், திருநாவலூர்ல இருக்கக்கூடிய சிவன், ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள், இந்த மூன்று கோயிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள். உங்களுக்கு லக்கி நம்பர் அப்படின்னு பார்த்தோம்னா லக்கி கலர்னா ஒயிட் கலருங்க. ஒயிட் கலர் அதிகமா யூஸ் பண்ணிக்கோங்க. சில்வர் கிரே கலர் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கான சித்தர் வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய மச்ச முனி வழிபாடு உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய சின்னம் அப்படின்னா மான் முகத்தை நீங்க வந்து அடிக்கடி பயன்படுத்தும் போது உங்களுக்கு பணவரவு நல்லா இருக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்கள் அப்படின்னா தேங்காய் தானம் அடிக்கடி பண்றதுங்க, நீர்நிலைகள்ல போய் அடிக்கடி குளிச்சுட்டு வர்றது, கரும்பு தானம் பண்றது, நெல் அதாவது கரும்பு ஜூஸ் தானம் பண்றது ரொம்பவே நல்லது. ஆஹ் மூங்கிலால பொருட்களை வந்து பயன்படுத்திக்கோங்க. அது உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். இப்போ நம்ம இந்த நட்சத்திரத்துக்கான பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் பார்த்தோங்க. இருந்தாலும் நட்சத்திர வீடியோஸை நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா நம்ம பிறப்புல வந்து பாத்தீங்கன்னா விதி, மதி, கதி அப்படின்னு மூணு விஷயங்க. இதுதான் நம்மளோட வாழ்க்கையை தீர்மானிக்குது. அப்ப இந்த விதி, மதி, கதியை பத்தி சொல்லக்கூடியது என்னன்னா நம்ம பிறந்த ஜென்ம நட்சத்திரம், நம்ம லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், நம்ம லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரம் தான் நம்ம தலைவிதியை தீர்மானிக்கக்கூடியது. அப்ப நீங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்க அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்க்கணும். அடுத்து உங்க லக்னம் பரணியில நின்றுச்சுன்னா பரணி நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்க்கணும். அடுத்து உங்க லக்னாதிபதி வந்து ஒரு ஆயில்யம் நட்சத்திரத்தை நின்னாருன்னா இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா வந்து உங்க ஜாதகம் ஓரளவுக்கு நீங்களே அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மூன்று நட்சத்திரத்துக்கான அதிபதிகளும் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காங்க, ஆட்சியா இருக்காங்களா, உச்சமா இருக்காங்களா, நீசமா இருக்காங்களா, இல்ல புஷ்கர நவாம்ச நட்சத்திரத்துல நிக்கிறாங்களா, இந்த மாதிரி பார்த்தோம்னா உங்களோட வாழ்க்கையை பத்தி நம்ம ஈஸியா டிசைட் பண்ணிடலாங்க. உங்களுக்கு ஏதாவது முக்கியமான விஷயங்களுக்கு ஏதாவது ப்ரொடெக்ஷன் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. தெளிவா பார்த்து அனலைஸ் பண்ணி உங்களுக்கான ஒரு ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Deivega thedal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.